நோக்கத்தில் இருக்கிற மனுஷனை நோக்கத்தில் இருந்து வெளியே கொண்டு போகும்படி சாத்தான் அவனுக்கு முன்ன வைக்கிற முதல் ஆயுதம் தவறான ஆராதனைக்கு தள்ளிவிடுவான். ஆறாயிரத்தி நானூறு மதங்கள் இந்த பூமியில உண்டு. எத்தனை மதங்கள்? ஆறாயிரத்தி நானூறு மதங்கள். அப்போ ஆறாயிரத்தி நானூறு மதங்களிலேயும் ஆராதனை வகைகள் இருக்கும். ஆராதனை வகைகள் இருக்கும். சில மதங்களின் ஆராதனை வகை என்ன தெரியுமா? தங்களை காயப்படுத்துவது. சில மதத்தின் ஆராதனை வகை என்ன தெரியுமா? தங்களை வருத்திக் கொள்வது. சில மதத்தின் ஆராதனை வகை என்ன தெரியுமா? உடுத்திருக்கிற வஸ்திரங்களை உருவி தள்ளிவிட்டு நிர்வாணமாய் தொழுவது.